இப்பொழுது நம்முடைய தலைமை மருதமலை வித்யாஸ்ரீ கா சுப்பிரமணிய ஐயா அவர்கள் இங்க வந்துக்கிறாங்க. ஐயா அவர்கள் தலைமையேற்று இந்த விழாவை நடத்த வந்திருக்கிறார். ஐயாவுடைய பொற்பாதங்களை வணங்கி ஐயா அவர்களை உங்கள் சார்பாக ஒரு கரகோஷம் எழுப்பி வரவேற்போம்.
அம்மையப்பன் பாதத்தோடு குருவின் பாதம், ஆனை முகத்தோன் பாதம், ஆதி முதல் 15 திருவாதம் போற்றி செய்து இங்கு வந்துள்ள நல்லுள்ளங்கள் அனைவருக்குமே இனிய காலை வணக்கம் கூறுகிறேன். பொதுவாக ஜோதிடம் என்பது மிகப்பெரிய விஷயம். அதாவது அந்த காலம் தொட்டு இந்த காலம் தொட்டு ஜோதிடம்ங்கிறது மிகப்பெரிய விஷயம். ஜோதிடத்துல நிறைய பேர் பேரையும் பெற்று புகழையும் பெற்று மதிப்பு மரியாதையோட நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ ஜோதிடத்துக்குன்னு சொல்லிட்டு ஏறக்குறைய என்னுடைய அன்பு சிஷ்யன் மதிப்புக்கும் மரியாதைக்கும் மீறிய திரு ஏழுமலை அவர்கள் ஏறக்குறைய நீண்ட காலமாகவே நம்முடன் இருந்து இன்னும் குரு சிஷ்ய உறவில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அறிவும் கெட்டிக்காரத்தனமும் புத்திசாலித்தனமும் ஜெயிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம். ஸோ யாரு முயற்சி செய்கிறார்களோ அவர்கள் தான் வாழ்க்கையில் வெற்றியட முடியும். இல்ல முயற்சி பண்ணாம இருக்கிறவங்க தோத்து போயிடுவாங்க. அப்ப ஒவ்வொருத்தரும் அந்த ஆரம்ப கால உழைப்புங்கிறதெல்லாம் நாம் நினைச்சு பார்க்க முடியாது. ஒரு காலத்தில் பார்க்கும்போது அஷ்டமங்கல பிரசன்னம் அப்படிங்கிற ஒரு வகுப்பு போட்டோம். ஏறக்குறைய 100-150 பேர் மாணவர்கள் படித்தார்கள். அத்தனை பேருமே என்னுடைய அன்பு சிஷ்யன் ஏழுமலை அவர்கள் ஒரு ஆளா நிர்வாகம் பண்றது விளையாட்டல்ல, மிகப்பெரிய மிகப்பெரிய விஷயம். அது சாதாரணமான அல்ல. ஒரு ஆளாக இருந்து தனிப்பெரும் அத்தனை காலையிலிருந்து தண்ணியிலிருந்து சாப்பாட்டுல இருந்து அவர் பாடத்தை கவனிச்சாராங்கிறது எனக்கு தெரியாது. 3 நாள் விளையாட்டான விஷயம் அல்ல. 3 நாள் காலையிலிருந்து இரவு அடுத்த நாள் இப்படி எல்லாம் செஞ்சு ஒரு ஒப்பற்ற நிலையில இப்ப சமீப காலகட்டத்துல வராகமிகிரர் ஜோதிட பயிற்சி மையம் ஆரம்பிச்சு இப்ப இந்த கருத்தரங்களை இன்னைக்கு 25வது வெள்ளி விழா கருத்தரங்கு ஒரு அற்புதமாக இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில நடைபெறுகிறது. ஒரு மிகப்பெரிய ஒரு அமைப்பு என்னன்னா குருவுக்கு மரியாதை செய்யறதுதான் ஒரு நல்ல பண்பு. ஸோ எல்லாருமே யாரை குருவை வழிபடுறீங்களோ குருவை வணங்குகிறீர்களோ வித்தைகள் தானே வரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. குருதான் அதுல முக்கியம். ஆணி வேறுதுங்கிறது ரூட்ங்கிறது குருதான். அப்ப மூலாதார சக்கரம் அப்படிங்கிறது கணபதி சொல்லி வச்சிருக்கோம்னா முழு முதல்வன் கணபதி தான். வழிபாட்டுல கணபதி முதல்வன். அதே போல ஜோதிடத்தில் இவ்வுலக வாழ்க்கைக்கு ரொம்ப வேண்டியவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா குரு தான் நம்மளுக்கு வேண்டியும். அதனால எல்லா விஷயத்திலுமே சொல்லும்போது பிரம்மனைவே குருவா முதல்ல எடுத்துக்கணும். குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குரு தேவ மகேஸ்வரன், அந்த 3 பேரும் தான் குரு அல்ல. பாக்கி எல்லாமே வந்து உலகத்துல இருக்க எல்லாத்தையும் வழிகட்டக்கூடியவர் நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருக்கிற குரு தான் குருங்கிற ஒரு விஷயத்தை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில வந்து சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில வந்து நிறைய பேர் கலந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லலாம். இந்த நிகழ்ச்சியில வந்து 8 திசையில் இருந்து மதிப்பு, மரியாதை, கௌரவம் எல்லாமே நிறைந்தவர்கள், உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய கெட்டிக்காரத்தனம் கொண்டவர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லலாம். அவர்கள்லாம் வந்து இங்க நிகழ்ச்சியில வந்து கலந்து கொண்டிருக்காங்க அப்படிங்கிறதுல ரொம்ப பெருமையா இருக்குது. இதுல முத்தாய்ப்பா வந்து ஜோதிடத்துல அப்படிங்கிற போது நம்மளுடைய ஜோதிடத்துல மிகப்பெரிய நிலை அடையிறதுங்கிறது ஒரு விஷயம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சூட்சமும் கிடைக்கும், எல்லாத்துக்கும் சூட்சமும் கிடைக்காது. அந்த சூட்சமத்தை வந்து எண்கணிதத்தில் சூட்சமம் பெற்றவர் ராஜநிலை ஆசான் திரு ராஜசேகர் ஐயா அவர்கள் வந்து, அதாவது போன் நம்பர் முதல் கொண்டு வண்டி நம்பர் முதல் கொண்டு இது மாதிரி ஒரு விஷயத்துல மட்டும்தான் கவனத்தை செலுத்துறார். மற்றவருக்கு எல்லாம் ஜோதிடம் தெரிஞ்ச ஜோதிடம் தான், ஆனா அவர் கையாளக்கூடிய விஷயம் அதை ஒண்ணு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கார். அவர் வந்து நம்முடைய நிகழ்ச்சிக்கு வந்து கலந்து சிறப்பித்திருக்கிறார். அத்துடன் வந்து ஒளி ஒலி நிகழ்ச்சியும் அவர் தான் பண்ணிட்டு இருக்கார். அவருடைய கூட துணை இருந்து வந்து மெய்யரசன் இவங்க அந்த கௌசிக்கெல்லாம் வந்து சப்போர்ட் செய்திருக்கிறார்கள். அதே போல பார்க்கும்போது என்னன்னா, நமக்கு வந்து நீண்ட காலம் ஒரு 25 வருஷத்துக்கு மேல பழக்கம் சொல்லலாம். அப்படிப்பட்ட அவரும் ஒரு எண்கணிதம் இல்ல, எல்லா ஜோதிடத்திலையும் எல்லாத்திலையும் பரிணாமத்துல வந்து சகலகலா வல்லவர்னு சொல்லி வச்சுக்கலாம். அப்படிப்பட்டவர் வந்து உயர்திரு மதிப்புக்கு ராஜராஜ சோழன் அப்படின்னு சேர்த்துக்கலாம். ராஜராஜன் தான் பேரு. அவரும் வந்து நம்முடைய வந்து இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிறார். ஏகப்பட்ட ஜோதிட குருமார்களை உருவாக்கி தந்த, அதாவது நிறைய குருமார்கள் ஒன்று ரெண்டு அல்ல, அத்தனை குருமார்களை உருவாக்கி தந்த உயர் திரு மகா ஞானமூர்த்தி அவர்களும் வந்து நம்முடைய வந்து கலந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுல ரொம்ப பெருமையா இருக்குது. அப்புறம் வந்து ஜோதிடத்துல நான் சொன்னேன், யார் யார் தூத்துக்குடியில் மூழ்கினா முத்து கிடைக்கும், அப்போ எந்தெந்த இடத்துல எங்கெங்க மூழ்கலாம் என்ன கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அப்ப ஜோதிடத்துல வந்து சொன்னாங்க வராகமிகிரர் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது, பராசரர் இருக்குது, இன்னும் சத்தியாச்சாரியர் அப்படின்னு ஒண்ணு இருக்குது. ஏன்னா இதுபோல எத்தனையோ பேர் பண்ணாலும் கூட அவர்களுடைய முறையில வந்து புதிதாக ஒரு பரிணாமத்தை ஏற்படக்கூடிய விஷயத்துல பேலன்ஸ் தியரி அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பை உருவாக்கி அதுல வந்து தமிழ்நாடுல எல்லா பல ஊர்ல பல இடங்கள்ல இருந்து வந்து ஜோதிடத்தை வந்து ஒரு புதிய பரிணாமத்துல வந்து ஜோதிடத்தை சொல்லி கொடுத்து ஜோதிட பலன் பார்த்து மிகவும் சிறப்பு வாய்ந்தவராக உயர்திரு மதிப்பு மரியாதை மிக்க சரவணன் சோமசுந்தர ஐயா அவர்கள்.
அத்துடன் வந்து நம்மிடையே வந்து கலந்து கொண்டு எங்க நிகழ்ச்சியில இருக்கக்கூடியவர் யார் அப்படின்னு கேட்டா, ஜோதிடத்துல வந்து பஞ்ச அங்கங்கள் அப்படிம்பாங்க. பஞ்சங்கங்களில் வந்து வாரமாகட்டும் திதியாகட்டும் இதுல மீறி இருக்கக்கூடியது வந்து நட்சத்திரம் அப்படிம்பாங்க. நட்சத்திரத்தை பிரித்து மேய்தல் அப்படின்னு பேரு. நட்சத்திரமே தன்னுடைய மூச்சு, நட்சத்திரம் தான் எல்லாம் அப்படிங்கிற அமைப்புல வந்து இருக்கக்கூடியவர் வந்து உயர் திரு பாலமுருகன் அப்படின்னு சொல்லலாம். அவர் ஒரு மிகப்பெரிய விஷயத்துல இருக்கக்கூடியவர் தான் அப்படின்னு சொல்லிக்கலாம். அது இல்லாமல் மட்டும் பார்க்கும்போது என்னன்னா, நம்முடைய வந்து இருக்கக்கூடியவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச விஷயத்துல வந்து பார்க்கும்போது வந்து என்னுடைய உபாசனை வராகி உபாசனை கொடுத்தோம். முதல் முதல்ல வந்து கந்தவேல் அப்படிங்கிறவர் வந்து உபாசனையில சித்தி அடைஞ்சார். ரெண்டாவது வரக்கூடியவர் வந்து பெரியசாமி ஐயா. பெரியசாமி ஐயா அதாவது என்னோட அன்பு சிஷ்யன் பெரியசாமி அவர்கள் வந்து சாதாரணமானவர் அல்ல. சனி பகவானுடைய கூத்து தெருக்கூத்து வந்து இரவுல நடக்கும். ஏறக்குறைய எனக்கு தெரிந்த காலத்து முதல் கொண்டு அவர் பண்ணி கொண்டிருக்கிறார். ஒப்பற்ற சாதனை கொண்டிய ஒரு அன்பு சிஷ்யன். அவர் வராகி தரிசனம் 48 நாள் கிடையாது, பூர்த்தி அடைஞ்சு தரிசனம் வராகி தரிசனம் பிறகு பிறகுதான் அவர் வாழ்க்கை முழுசா மாறிச்சு. இப்ப மிகப்பெரிய நிலையில் இருக்கார். அவர் சனி எங்களுடைய ராஜேந்திரசேகர் ஐயா சொன்னாரு, யாரு சனி தொடுறாங்களோ அவங்க பெரிய ஆளாயிருவாங்க அப்படிங்க. உண்மையிலேயே வந்து அவர் காப்பாத்துறது பூராமே வந்து அவருக்கு சனி பகவான் தான் அப்படிங்கிறது எந்த விதமான மாற்றம் இல்லை. அப்போ ஒருத்தர் வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு என்ன அப்படின்னா குருங்கிறது ஒன்று வேணும் அப்படின்னு விஷயம் தான். அதே போல இப்ப நம்முடைய மேடையில வந்து சுதா கண்ணன் இவர்களும் நம்மளுடைய வந்து நிகழ்ச்சியில நீண்ட காலமா நம்ம நிகழ்ச்சியில வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு நம்முடைய வந்து ஏறக்குறைய அற்புதமா விஷயங்களை கருத்துக்களை பரிமாறதுக்காக வந்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, சின்ன சேலம் சீனிவாசனம் தான் எனக்கு தெரியுது, பார்த்துட்டேன். ஏற்கனவே யாரு வந்து ஈடுபடுறாங்களோ, உள்ளார்ந்து ஈடுபடுறாங்களோ அவங்க தான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இப்ப எங்க ஏழுமலை ஜெயிக்கிறார் அப்படின்னா குடும்பம் முழுதும் சப்போர்ட் செய்கிறது. இவர் வந்து ஜெயிக்கிறதுக்காக குடும்ப மனைவி மட்டுமல்ல, குடும்பத்தில் இருக்கிற அங்கத்தினர் அனைவருமே வந்து இவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணி உதவி செய்யறாங்க. அப்ப ஒரு ஒருத்தர் ஜெயிக்கணும் அப்படின்னு என்னன்னா குடும்பத்தில் இருக்கிற எல்லாத்துடைய ஒரு சப்போர்ட் இருந்தா தான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அப்ப இதுல என்னன்னா, இது 9 கிரகங்கள் தான். சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது. இந்த 9 பேரை வந்து தினசரி யார் வழிபடுகிறார்களோ அவருக்கு வந்து எல்லா விதமான கதவும் திறக்கும். எல்லா கதவும், 8 கதவு இல்லையே, அதுக்கு மேல என்னென்னதோ எல்லாமே கிடைக்கும். அப்ப இதுக்கு வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுக்கு வந்து அந்த எண்ணம் அப்படிங்கிற விஷயம், மன ஒருநிலைப்பாடு அப்படிங்கிற விஷயம் இருக்கணும். தினசரி நவகிரகங்களுக்கு மேல உலகத்துல எதுவும் கிடையாது. ஒரு அதாவது இடைக்காட்டு சித்தர் திருவண்ணாமலையில நம்ம சொல்லலாம், எல்லாம் நாடு நகரம் எல்லாமே காஞ்சி போச்சு. அந்த கண்டிஷன் இருக்கிற போது என்னாச்சுன்னா, இவர் மனக்கு பண்றாரு, இப்படி காஞ்சி போச்சுன்னு என்ன பண்றது, நாட்டுல வந்து என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கும் போது தன்னுடைய ஆடு இவர் குடிக்கிறதுக்கு அந்த திருகள்ளி பாலை குடிச்சுதான் வந்து பண்ணார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அப்புறம் அதே மாதிரி வந்து வறுமை வந்துருது. அப்புறம் வந்து ஒவ்வொருத்தர வரும்போது நவக்கிரகங்கள் என்னடா எல்லாமே இருக்காங்க, நம்முடைய இடைக்காட்டு சித்திரம் மட்டும் நல்லா இருக்குன்னு பார்க்க வர்றாங்க. பார்க்க வரும்போது என்ன பண்றாரு, நம்முடைய இந்து மதத்துல அப்படின்னு சொல்லலாம் கலாச்சாரத்துல என்ன வர்றவங்களுக்கு நம்ம வீட்டுல இருக்கிற உணவு கொடுக்கறது பழக்கம். கடைசியில் தண்ணியாவது கொடுப்போம். ஆனா இடைக்காட்டுக்கிட்ட இருந்து என்ன திருக்கள்ளி பால். உடனே வந்த 9 பேரும் நவகிரகம்னு தெரிஞ்சுக்கிறாரு. 9 பேருக்கு பாலை கொடுத்துறாரு, மயங்கி விழுந்துறாங்க. அந்த 9 கிரகங்களை சரியான இடத்தில் போடுறாரு. நாடு மழை பெய்தாமா, மிகப்பெரிய மழை. இதுக்கு உதாரணம் இன்னொருத்தர் ராவணேஸ்வரன். அவன் எல்லா கிரகங்களையும் தூக்கி 11ஆம் இடத்துல உட்கார வச்சு ஆட்சி செஞ்சான். ராவணேஸ்வரர் பட்டம் பெற்றவன். அப்போ ஒருத்தர் வந்து வாழ்க்கையில வளர்ச்சி ஏற்படுறதுக்கு 9 கிரகங்கள் தேவை. அந்த 9 கிரகங்களை யார் யார் வந்து வழிபடுறாங்களோ அவங்களுக்கு மிகப்பெரிய அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை எல்லாம் கிடைக்குங்க அப்படிங்கிறத மாற்றம் இல்லை. இப்ப இந்த நிகழ்ச்சியில ஏகப்பட்ட பேர் நிறைய எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கிறது. என்னுடைய அன்பு சிஷ்யனாக வந்து வரக்கூடிய முகுந்தன் முரளி வருகிறார். அதே போல எங்க நட்சத்திர நாயகன் மேல வாங்க, நந்தா துரைசாமி, அரோங்கர ஹரி அவர்கள் எல்லாம் மேலைக்கு வாங்க. அப்போ இதுல வந்து ஒவ்வொருத்தருமே வந்து தன்னுடைய ஒரு சிறப்பான பங்களிப்பை கொடுக்கிறார்கள் அப்படிங்கிற எந்த விதமான மாற்றம் இல்லை. இன்னைக்கு வந்து ஒரு நிகழ்ச்சி வந்து அப்படின்னா ஒரு வெள்ளி விழா அப்படிங்கிறது வந்து சாதாரணமான நிகழ்ச்சி கிடையாது. அந்த காலத்தில் நிகழ்ச்சி நிறைய இருந்ததுல இப்ப வந்து மாணவர்களை சேர்த்தி இப்ப ஏறக்குறைய இங்க இருக்கிற வட்டத்துல பூராமே நிறைய இடங்கள்ல வந்து நிறைய ஆசிரியர்கள் உருவாக்கி, ஆசிரியர்கள் மூலம் மாணவர்கள் உருவாக்கி, மாணவர்கள் அத்தனையுமே வந்து பொன்கள், தங்கங்கள் அப்படிங்கிற மாதிரி அற்புதமான மாணவர்கள் எல்லாருமே பலன் சொல்லக்கூடிய ஆற்றல் உள்ள மாணவர்களாக உருவாக்குறது வந்து நம்ம ஏழுமலை எடுத்து கொடுத்ததுல பாங்கு வந்து ரொம்ப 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 அற்புதமான விஷயம். சோ வந்து என்னன்னா அவர் இந்த என்னுடைய சிஷன் அப்படிங்கிறத விட உங்களுடைய குரு அப்படிங்கிறது ரொம்ப எனக்கு பெருமையா இருக்கு. ஏன்னா உண்மையான விஷயம் தானே, ஒரு விஷயம் குருவை மதித்தல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இதுல எல்லாருமே வந்து அத்தனை பேருமே ஜோதிட ஜாம்பவான்கள் தான், ஜோதிடம் தெரிஞ்சவர்கள் தான் அப்படிங்கிற எந்த விதமான மாற்றம் இல்லை. அப்ப குருவை மதிக்கிறவங்களுக்கு தான் ஜோசியம் வரும், குருவை மதிக்கிறவங்களுக்கு தான் வந்து எல்லா கல்விகளும் வரும். குருவின்றி எந்த விஷயம் நடக்காது. அதனாலதான் காலச்சக்கரப்படி 9ஆம் இடத்துக்கு குருவுக்கே கொடுத்திருந்தாங்க. சோ வந்து ஒரு அற்புதமான வாய்ப்பு இன்னைக்கு வெள்ளி விழா கருத்தரங்கம் அப்படிங்கிறதுல வந்து நம்ம கலந்து கொண்டு ஒரு என்னுடைய அன்பு சிஷியனை வந்து நான் வந்து வாழ்த்துறதுல ரொம்ப பெருமைப்படுகிறேன். அவரும் அவருடைய குடும்பத்தினரும் பேரன் பேத்தி எல்லாருமே வந்து இன்னும் நிறைய பண்ணி வண்டி, வாகன, வீடு, காரு, தோட்டம், துறவெல்லாம் சம்பாரிச்சு இன்னும் பேரோட புகழோட அவரும் அவர் குடும்பத்தினரும் வந்து பல்லாண்டு வாழணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஆசீர்வாதம். ஏன்னா வந்து பொதுவாக வந்து ஜெயிக்கிறதுங்கிற விஷயத்தோட என் சிஷியன் ஜெயிக்கிறது வந்து நமக்கு மதிப்பு மரியாதையா இருக்கும். மற்றவங்க ஜெயிக்கிறது பாருங்க, எப்படி குழந்தை பாசத்தோடு சுத்திட்டு இருக்காரு பாருங்க, எவ்வளவு குழந்தை பேத்தி வச்சுட்டு சுத்தும் போது அப்ப இந்த உணர்வு பாசம் எங்கிருந்து கிடைக்குது, அன்பு பாசம் எங்க கிடைக்குது? வீடுதான், வீட்டை தாண்டி எதுவும் கிடையாது அப்படிங்கிறதை உணர்ந்து கொண்டவர். ஏன்னா அன்பு சிஷ்யன் வந்து இன்னும் பல்லாண்டு பேரோடு புகழோடு வாழணும்னு சொல்லி வாழ்த்தி ரொம்ப பெருமைப்படுகிறேன். அத்துடன் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்து கூப்பிட்டதை வந்து கலந்து கொண்டுள்ள எல்லா திசையிலும் வந்துள்ள ஜோதிட ஜாம்பான்கள், ஜோதிட சக்கரவர்த்திகள், ஜோதிட செம்மல்கள் அனைவருக்குமே வந்து என்னுடைய அன்பும் வணக்கத்தையும் கூறி நிகழ்ச்சி நம்ம தொடர்ச்சியா ஒவ்வொரு நிகழ்ச்சி ஒன்று நடைபெறும். இந்த நிகழ்ச்சியில வந்து அடுத்த நிகழ்ச்சியாக அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத உயர் திரு பெரியசாமி அவர்கள், பெரியசாமி அவர் தொடர்வார் என்று கூடி வாழ்த்துக்களை அவருக்கும் இதுல கலந்த அனைவருக்குமே வந்து என்னுடைய அன்பு வாழ்த்துக்களை கூறி அனைவரையும் ஆசீர்வதிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா நம்ம ரவி ஐயா மேடைக்கு வாருங்க. வெள்ளையன் ஐயா, இப்போது நம்ம மருதமலை ஐயா அவர்களுக்கு வந்து நம்ம வந்து சிறப்பு செய்ய இருக்கின்றோம். நெய்வேலி ஆறுமுக ஐயா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். திட்டக்குடி ஜோதிட மாணவர்கள் ரெண்டு பேர்த்தையும் கூப்பிடுவாங்க. ஐயா இங்க வந்துருங்க ஐயா.
நம்முடைய இந்த விழாவுக்கு சிறப்பு தாங்கிக்கும் நம்முடைய மருதமலை ஐயா அவர்களுக்கு சிறப்பு தெரிவிக்கப்படுகிறது. ஐயா அவர்களுக்கு தலைக்கவசம் ராஜகவசம் மரியாதையுடன் செலுத்தி அனைவரையும் வரவேற்க உங்களுடைய பொற்கரங்களால் வரவேற்று சிறப்பு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஃபர்ஸ்ட் மாணவர் நம்ம தான்.
என்னுடைய அன்பு சிஷ்யன் அன்பு வார்த்தை ஏற்றுக்கொள்கிறேன். அவரும் அவருடைய குடும்பத்தாரும் பல்லாண்டு வாழ்க வாழ்த்துகிறேன். சந்தோஷமா இருங்க. நல்லா இருக்கும்.
இப்பொழுது நெய்வேலி ஸ்ரீ வராகமிகிரி ஜோதிட பயிற்சி மையத்துடைய ஆசிரியர் நமது ஐயா ஆறுமுக ஐயா வந்து பொன்னாடை பொருத்தி குருஜிக்கு மரியாதை செய்கின்றார். கவியரசன் ஐயா அவர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கிறோம். வாங்க, சீக்கிரம் வாங்க. கவியரசன், அதாவது விழுப்புரம் ஸ்ரீ வராகமிகிர ஜோதிட பயிற்சி மையத்துடைய விழுப்புரம் பயிற்சி மைய ஆசிரியர் ஐயா அவர்கள் நம்மளுடைய மருதமலை குருஜி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார். அப்படியே வாங்க, வாங்க, வாங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. வாங்க, வாங்க, இங்க வந்துருங்க. இங்க வந்துருங்க. ஆ. இப்போது கவியரசன் ஐயா அவர்கள் ஐயா அவர்களுக்கு அவருடைய காணிக்கை,
அன்பு காணிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
அன்பு காணிக்கை ஏற்றுக்கொள்ளப்படுகிறதா? நன்றி. கவனிங்க, கவனிங்க.
சரி.
இப்போது
1000 ரூபா கொடுத்திருக்காரு. மனசு நல்ல மனசு, அவர் பல்லாண்டு வாழ்க. பணம் கொடுத்ததுக்கல்ல, பணம் கொடுக்கலனாலும் பல்லாண்டு வாழ்க.
ஐயா அவர்கள் இப்ப ராஜராஜன் ஐயா அவர்கள் வந்து சங்கராபுரம் யந்திர மந்திர திருமண ஐயாவுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கிறார். பண்ணிடுங்க.
ஐயா நன்றி. போடு, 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 போடு.
ஐயா நன்றி, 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 நன்றி ஐயா. நன்றி.
விழா குழுவின் சார்பாக தலைமை தேர்ந்தெடுக்கும் ஏழுமலை ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது.
சரி, நன்றி. சரி.
ராஜநிலை ராஜசேகர் ஐயா அவர்கள் சார்பாகவும் மற்றும் பேலன்ஸ் சீரிஸ் ஸ்கூல் ஆஃப் astrology சார்பாகவும் ஐயா அவர்களுக்கு ஒரு சிறு மரியாதை.
இப்பொழுது ஜோதிட ஆசிரியர்கள் சீனிவாசன் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கிறார்கள். வாங்க, வாங்க, வாங்க. சின்ன சேலம் சீனிவாசன் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கிறார்கள். அடுத்தது வெள்ளையன் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கிறார்கள். வெள்ளையன் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கிறோம். ஜோதிட ஆராய்ச்சியாளர், மிகச்சிறந்த ஜோதிட வல்லுநர்னு சொல்லலாம். ஸ்ரீ ஜெயனி ஜோதிட ஆராய்ச்சி மையம் அப்படின்னு சொல்லி ஒரு வாட்ஸ்அப் குழு வச்சுக்கிட்டு அற்புதமா பலன் சொல்லக்கூடிய ஆற்றல் உள்ளவர் ஐயா அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கின்றோம்.